எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வேற வழி இல்லாமல் பெப்சி முன்னாடி வந்து உட்காந்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கேட் முன்னாடி, இந்த டோர் முன்னாடி இப்படி வந்து உட்காந்துருக்கேன். ஒரு வருஷம் முன்னாடி ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணாங்க. ஒரு மேனேஜர் ஏமாத்திட்டாரு. கொஞ்ச நாள் நான் ட்ரை பண்ணி சார்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சார்ட் பண்ணி பார்த்தேன், நடக்கல. பெப்சிக்கு வந்தேன், மேனேஜர்ஸ் யூனியன் போனேன். மாற்றி மாற்றி இங்கேயும் அங்கேயும் அனுப்பிச்சாங்க. 3 நாள் 2 நாள் 3 நாள் என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, பார்த்துலாமா சால்வ் பண்ணிடலாமான்னு. அதுக்கப்புறம் யாரும் எனக்கு ஃபோன் எடுக்கிறது இல்லை. ஆனால் இந்த பாலகோபி என்றவரும் அந்த யார் அவர் மேனேஜர்ஸ் யூனியனில் பிரசிடென்ட்டு, அதுக்கப்புறம் சங்கர் மேனேஜர் ஏமாத்தின சங்கர், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா டெக்னீஷியன்ஸும் அட்ரஸ் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறது, ராத்திரி நைட்டு வந்து கதவு தட்டுறது, எங்கே போனாலும் மிரட்டுறது. இப்போ எனக்கு அதெல்லாம் மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி இவ்வளோ தூரம் வந்தாங்க. சரி ஓகே இதை ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஹார்ட் டிஸ்கை பிடிச்சி வச்சுட்டு ஹார்ட் டிஸ்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் திருப்பி டபுள் பே பண்ணு அப்படின்றாங்க. டபுள் பே பண்ணா சரி அதையாவது நம்ம ஹார்ட் டிஸ்க் எப்படியாவது வாங்கிடலாம்னு சொல்லிட்டு 40,000 கட்டலாம்னா இல்லை, 40,000க்கு ஏற்கனவே இப்போ பே பண்ண 40,000க்கு திருப்பி 1,20,000 கட்ட சொல்றாங்க. அதுக்கு ஃபோன் பண்ணி பேசினா பிஸியா இருக்கேம்மா எப்படி இப்படின்னு பேசுறது, நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. பாலகுப்பிலாம் நீ தான் ஆனா ஊனா போலீஸ் ஸ்டேஷன் போய் நிப்பல, நீ வேணா போய் போலீஸ் ஸ்டேஷன் போ, நீ எங்க போனாலும் என்கிட்ட வந்தாதான் இது நடக்கும், இல்லைன்னா நடக்காதுன்றாங்க. இன்னொருத்தனை வச்சு 6.5 லட்சம் வேணுமா, ஒரு 6 லட்சம் செலவு பண்ணுங்க எப்படியாவது வாங்கி கொடுக்குறேன். 6.5 லட்சம் வாங்குறதுக்கு எதுக்கு நான் 6 லட்சம் செலவு பண்ணணும்? நானும் முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டேங்க. ஆனா இப்போ லாஸ்ட் டைம் ஒரே ஒரு வாட்டி வாயை திறந்து என் மேல இவ்வளவு என்னை இப்படி பண்றாங்கன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நின்னதுக்கே 10 வருஷமா நான் என்னால வேலை செய்ய முடியல, வீட்டுல உட்காந்துருக்கேன். இப்போ நான் வாயை திறந்து திருப்பி கம்ப்ளைண்ட் போனா அது திருப்பி பிரச்சனை ஆகி திருப்பி 10 வருஷத்துக்கு நான் வேலை செய்ய முடியாது. ஸோ நான் என்ன பண்றேன், ஒன்றும் பண்ணல, நான் உண்ணாவிரதமும் கிடக்கல, எதுவும் கிடக்கல, நான் இங்க உட்காந்துக்கிறேன். எனக்கு சங்கர் வந்தாகணும். அந்த சங்கர்ன்ற ஆள் ஏன் அவ்வளோ பெரிய ஆள், எதுக்கு இவ்வளோ பேர் அவரை ப்ரொடெக்ட் பண்றாரு? அதனால எனக்கு சங்கர் இங்க வந்தாகணும். அடுத்தது எனக்கு ஹார்ட் டிஸ்க் வந்தாகணும். ஹார்ட் டிஸ்க் வந்தாதான் என்னால் ரிலீஸ் பண்ண முடியும். என் சைட்ல எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஒரு ஹார்ட் டிஸ்கை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு குப்பையில இருக்கும் தேடணும் இப்படியெல்லாம் பேசுறது. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் இங்க உட்கார்ந்துருப்பேன், சங்கர் எனக்கு வந்தாகணும், என் பணம் எனக்கு வந்தாகணும், ஹார்ட் டிஸ்க் எனக்கு வந்தாகணும். அந்த சங்கர்ன்ற ஆள் ஏன் இவ்வளவு பெரிய ஆளா, என்னையும் ஏமாத்திட்டு மிச்ச டெக்னீஷியன்ஸ்க்கும் காசு கொடுக்காம ஜாலியா உட்காந்துருக்க, எல்லாரும் கம்முன்னு குவைட்டா இருக்கிறாங்கன்னா அவன் ரொம்ப உண்மையாவே ரொம்ப பெரிய ஆளா இருக்கும் போல இருக்கு. அந்த பெரிய ஆளை எனக்கு பார்க்கணும், எதுக்கு இவ்வளோ பேர் அவரை ப்ரொடெக்ட் பண்றாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அப்ப நாங்கெல்லாம் மெம்பர்ஷிப் கொடுத்து காசு வரும்போதெல்லாம் இந்த யூனியன்ஸ்க்கு எல்லாம் ஒரு டொனேஷன் கொடுக்கறதெல்லாம் நாங்கெல்லாம் பைத்தியக்காரிச்சிங்க.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க ஜி. நான் பிரச்சனை பண்ற ஐடியா இல்லவே இல்லை. நான் கேட்கறது என்னுடைய திங்ஸ் தான், வேற எனக்கு எதுவுமே வேண்டாம். நான் இங்க யார்கிட்டயும் சண்டை போடுறதும் இல்லை, ஐடியா இல்லை. உண்ணாவிரதம் உட்காந்து உண்ணாவிரதம் பண்றதுக்கெல்லாம் இவங்க எல்லாம் வேர்த்தே கிடையாது. நான் இங்கேயே உட்காந்து தின்னுவேன். நான் நடக்கலையா இன்னைக்கு நைட் வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிட்டு நாளைக்கு காலைல திருப்பி இந்த வேலையை தான் பண்ணுவேன். ஏன்னா ஹார்ட் டிஸ்க் வர வரைக்கும் என்னால் எதுவும் பண்ண முடியாது. இது எத்தனை நாள் போனாலும் நான் இதான் பண்ணுவேன். Thank you Ji, thank you. Please support me, please support me. ஏன்னா என் சைடில் தப்பு இருந்தால் எனக்கு சொல்லுங்க. நான் எல்லாரும் வாங்க, இங்கே பாருங்க, டாக்குமெண்ட்ஸோட பேப்பர்ஸோட எல்லா பேப்பர்ஸோடயும் நான் உட்காந்துருக்கேன். அப்போ நான் ஏமாத்தல, நான் வந்து உட்காந்துருக்கேன் தைரியமா. அந்த ஆளுக்கு தில் இருந்தால் வர சொல்லுங்க. Thank you Ji, thank you.